கடந்த புதன்கிழமை வழக்கம் போல பயணிகளை கோவையில் ஏற்றிக்கொண்டு அரசு பேருந்து ஒன்று மேட்டுப்பாளையம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. பேருந்தை ராஜேஷ்குமார் என்கிற ஓட்டுநர் தான் இயக்குகிறார். நடத்துனராக தமிழ்ச்செல்வன் என்பவர் கடமையை கண்ணாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். இருவரும் சிறந்த நண்பர்கள். நீண்ட நாட்களாக இதே வழித்தடத்தில் ஒன்றாக பணியாற்றியும் வருகிறார்கள். பேருந்து நிறுத்த பேருந்து நிறைந்த கூட்டத்தோடு பெரியநாயகன் பாளையத்தை தாண்டி சீராக சென்று கொண்டிருந்தது. வண்ணாங்கோவிலை நெருங்கியதும் வண்டியை ஓட்டுநர் நிறுத்துகிறார். அப்போது அவரிடம் ஒரு பதட்டம் தெரிகிறது. முகமெல்லாம் வேர்வை. உடனே நடத்துனர் தமிழ்ச்செல்வனை கூப்பிட்டு, அண்ணா, ஏதோ நெஞ்சு வலிக்கிறது, படபடப்பாக இருக்கிறது, இடது தோள்பட்டையும் வலிக்கிறது என்கிறார். நிலைமையின் தீவிரத்தை நடத்துனர் புரிந்து கொள்கிறார். பதட்டப்படவில்லை, பயப்படவும் இல்லை. அதே பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்த சக ஓட்டுநர் ஒருவரை அழைத்து, அண்ணா, வண்டியை கவனித்துக் கொள்ளுங்கள், வரும் அடுத்த பேருந்தில் பயணிகளை பத்திரமாக அனுப்பி வைத்து விடுங்கள், நான் தலைமை அலுவலகத்தில் சொல்லிவிடுகிறேன் என கூறிவிட்டு உடனடியாக தன்னுடைய சக தோழரை அருகிலுள்ள டிஜே மருத்துவமனைக்கு அழைத்தும் செல்கிறார். அங்குள்ள டாக்டர்கள் பரிசோதித்துவிட்டு சிவியர் ஹார்ட் அட்டாக் என்று கூறி முதலுதவி சிகிச்சை அளித்துவிட்டு வேறு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லவும் பரிந்துரைக்கிறார்கள். நடத்துனரான தமிழ்ச்செல்வன் அவர்கள் அப்போதும் பதட்டப்படாமல் பயப்படாமல் நண்பனை அங்குள்ள ஆம்புலன்ஸில் ஏற்றிக்கொண்டு கோவை பிஎஸ்ஜி மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்கிறார். நடத்துனர் ஆம்புலன்ஸில் செல்லும் போதே பிஎஸ்ஜி மருத்துவமனையில் பணியாற்றும் தன்னுடைய மகளான தீபிகாவிடம் நிலைமையை எடுத்துச் சொல்லி விடுகிறார். மகளான தீபிகாவும் தீவிரத்தின் நன்மையை உணர்ந்து உரிய ஏற்பாடுகளை செய்து வைத்தும் விடுகிறார். அடுத்த அரை மணி நேரத்திலேயே ஆம்புலன்ஸ் மருத்துவமனையை அடைகிறது. ஐசியூ அழைத்துச் செல்லப்படுகிறார். அங்கும் பரிசோதித்துவிட்டு உடனடியாக அவருக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும், எத்தனை லட்சம் செலவாகும் என்கிறார்கள். உடனடியாக ஐம்பதாயிரம் கட்டுங்கள் என்கிறார்கள். சற்றும் யோசிக்காமல் தன்னுடைய கிரெடிட் கார்டு மூலமாக அந்த பணத்தையும் கட்டிவிடுகிறார். உடனடியாக சிகிச்சையும் அளிக்கப்படுகிறது. இவரே தைரியமாக உரிய படிவத்தில் கையொப்பமிட்டு தந்தும் விடுகிறார். உடன் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மருத்துவமனையில் இருக்கும்போதே இரண்டாவதாக மீண்டும் ஒரு அட்டாக் வந்து விடுகிறது. அப்போது அவர் காப்பாற்றப்படுகிறார். அதன் பின்பு சற்று ஆசுவாசமாக ராஜேஷ்குமார் அவர்களின் வீட்டுக்கு கூப்பிட்டு செல்கிறார்கள். இந்த மனிதாபிமானத்தால் ஒருவர் உயிர் காப்பாற்றப்படுகிறது. யாருக்கு வரும் இந்த தைரியமும் உதவும் மனப்பான்பும்? வண்டியை பயணிகளோடு நடுரோட்டில் நிறுத்திவிட்டு செல்கிறோமே, இதனால் தமக்கு தன்னுடைய வேலைக்கு பங்கம் வந்து விடுமோ என்று அவர் அஞ்சவில்லை. நண்பனின் துடிப்பை கண்டு பதட்டப்படவும் இல்லை. அமைதியாக சிறிதும் பயப்படாமல் பதட்டப்படாமல் உரிய ஏற்பாடுகளை செய்து உரிய நேரத்தில் மருத்துவமனையில் சேர்த்து தன்னுடைய பணத்தையும் கட்டி தன்னுடைய சக தோழரை காப்பாற்றிய நடத்துனரான தமிழ்ச்செல்வனின் செயல் போற்றப்பட வேண்டிய செயல், வணங்கப்பட வேண்டிய செயல். தெய்வம் சில சமயங்களில் இப்படி மனித உருவிலும் வந்து உதவுமோ என ஆச்சரியப்பட வைக்கிறது. இந்த மனிதநேய பண்பாளரை நண்பர்களே நீங்களும் வாழ்த்தலாமே. வாழ்த்துங்கள் இந்த நடத்துனரான தமிழ்ச்செல்வனை. நீங்க வாழ்த்தணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம உங்களுடைய கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க.
மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.